எளிமறந்த பாக்குறார் தா தூக்கிட்டு கெட்டனார் ஆ சங்கக்கல்ல ஏய் தூக்கி போட்டு குத்துனார்னா உண்டான் போயிருமுடா கம்பி மலைந்து போவேன் அத போட்டுக்கிட்டு பாக்கு நான் சொல்லவே இல்லை அவங்க தான் ஏடிஎம்ல காசு எடுக்க வந்தாங்க அங்கு படி உள்ள ராசாத்தி மற்ற

அங்க பிள்ளைக்கு எப்படி வைதால போது மோசன் அப்படி போது ரோசன் எப்படி போது ஏ ஆறு மடா ஓனே ஓனே என்ன புறக்கஞ்சஞ்ச அந்த மாதிரி ஏய் ஒட்டிட்டானப்பா ஏய் ஆமா இதுல எது லேடீஸ் தம்பி நான் தான் காசு தரவே தம்பிர ரெண்டு நிமிஷம் ஆட்ட ஐயா கொலை கேஸ்ல உள்ள பாருங்க இல்ல இல்ல முழு காசு கேட்டு பாருங்க உங்களுக்கு என்ன செல்ல படங்க ஒரு குள்ள கேட்டு பாருங்க உங்களுக்கு O cara vente แน่พอนะคือ <estab la S 1>

இல்லை அவங்க ரெண்டு வந்துச்சு வீட்டுக்கு போங்கடா அது இன்னொருத்தன் போட்டாட்டி நானே வாடகை கருத்து வந்து இன்னும் வாடகை கொடுக்கல ஆள் ஆளுக்கு போட்டு அடிக்க பார்க்குறாங்க வாத்தா ஏன்னா ஒரு மணி ஒரு மணிக்கு தான் கருப்பு இறங்க வேண்டிய நேரம் நேரம் ஆகுது இங்கே பத்தியா பின்னாடி உன் சந்தன பாக்கெட்டை ஓப்பன் பண்ணுறேன் பார் ஏய் குஜித்தா கோழி இங்கே வாடி எப்பா

பரவாயில்லையே ரீப்பர் அடிச்சு இந்த போட்டா மாட்டி போட்டியே டிட்டியில் விழுந்துடாது இடம் அது எழுபதாயிரம்டா சாந்தி அவனுக்கு என்ன மூடோ பூந்தி வேணுமா ப்ரோ லவுட் டைம் சரி சரி வா உன் உடம்பு சிறுசாக இருக்குன்னு நான் ஒரு நாளும் ஃபீல் பண்ணல ஏன்னா உன்னை நான் என்ன வேணாலும் செய்வேன் என்னமும் செய்ய மாட்டேன்

உனக்கு நான் சிமுண்டா இருப்பேன் ம் ஏய் சரி இப்போ வா நான் உனக்கு கம்பியா இருப்பேன். நீ என்ன வரวะ? நீ பலாயர் நான் முருக்குற கம்பியாயிட்டு முருக்கி விட்டுருவேன். அத cắt கம்பிய இந்த கம்பியும் போட்டு முருக்கி விட்டுருவேன். அப்போ அவனை வந்து நடிக்க சொல்லி நான் ஒன்று தந்து வரேன் நான் பப்புனா அவன் பப்புனாடா இப்போ எல்லாரும் இப்போ என்ன பண்ணுறான் பார்ப்பான் மாட்டிக்கிறேன் நான் இப்போ சொல்கிறேன் உன் உடம்புல நான் புண்ணா இருப்பேன் நீ நான் கிரிமா இருப்பேன் அந்த மருந்து போடுறதுக்கு தொடர்ச்சி எடுக்கிறதுக்கு இப்போவா இப்போவா நான் உனக்கு வாந்தியா இருப்பேன் நான் போடுற புருஷனா இருப்பேன்

நான் உன் சிமண்டு மூடை பின்னாடி மோந்து வாத்துக்கிட்டே இருப்பேன் ஏ குதுவா போட்டு விட்டுருவாடா மூடு செத்துருவா முட்டை குது வந்து நான் உனக்கு கட்டலா இருப்பேன் நான் கயரா இருப்பேன் எல்லாரும் இங்க வாங்கல ஒரு சீட்டை குளுக்கி கருப்பையும் கோயிலில் போடுவோம் யாருக்கு விழுகுதோ அவன் தலையில் விழுந்ததாண்டா அந்த பொம்மை நீ என்ன வாடா இருப்ப ஏய் நீ என்ன வாடா இருப்ப இப்போ மாட்டி இப்போ என்ன சொல்கிறான்னு பார்ப்பான் நான் உனக்கு மட்டக்கம்பா இருப்பேன் நான் நாடகத்தை விட்டுட்டு வெளியே போயிடுவேன் நீ வெளியே போனால் நான் தண்ணி மாந்துட்டு விடுவேன்

நான் சும்மா இருந்துருவேன் நீ பார்த்தா ரொம்ப நான் கல்யாண வீட்டில வாழை மரமா நிப்பேன் நான் கயரா இருப்பேன் நான் வாழைக்காய திணிப்பேன் மயில் நீ முட நான் விடவே மாட்டேன் விடவே மாட்டேன் நான் விட்டுருவேன் ஏய் அது வார்த்தை இல்லதான் நீ போற பஸ்ல நான் தயாரா இருப்பேன் நான் சாவியா இருப்பேன் சாவிய படத்த நான் பஸ் போகும் நான் அதிகாரி வந்து பச மறப்பண்டா என்னடா பண்ண போறியா தங்கம் தங்கம் வெள்ளி உனக்கு நான் பாலா இருப்பேன் நான் பாலா இருப்பேன் ஆடையா இருப்பேன் அவன் அபுப்ப முட்டேன் அவன் குடிப்ப முட்டேன் மயில் மங்கலா திஸ் நாடகமா பாலியல் வன்கொடுமை

எவ்வளவு யவனுமே சொல்ல முடியல போ டேய் சொன்னா அட பார் பண சோறாயிருச்சு அப்புறம் நான் அடப்பா இருக்க இப்ப பார் இங்க வாற நான் தாயக்கட்டைiar பே நான் போட்டு உருட்டுவேன் நான் விருத்தமா விடுவேன் நான் தாயங்கப்பே வாடா நான் நாயை துவைவேன் அதையும் கழட்டி விட்டு நாங்க ஆயிருக்க போயிட்டு வரோம் நான் கிளுக்கா இருப்பேன் வா வா நான் முதலுக்கு எத்தனை மணிக்கு வர்றேன் ஏமே ஒரு மணிக்கு வர்றவன் நீ ஒரு மணி நீலை நான் கட்லா மீன் ஏல மாவட்டம் இருக்கேன்

உனக்கு நான் தலமுடியா இருப்பேன் நான் அதுக்குள்ள பேனா இருப்பேன் இவங்க திருந்த மாட்டாங்க எப்படி தெரியுமா காதல் எப்படி இப்போ என்ன சொல்றாங்க பாப்போம் நான் உடம்புல பண்ணுவேன் நான் வாயில பண்ணுவேன் அவன் காத்துல பண்ணுறான் நான் வாயில வார்த்தையால பொய் மயில் வேணும்னு சொன்னேன் ஏதா ஏதுக்கு உடம்பு ஒரு ஸ்கேன் எடுத்துட்டு வா இந்தா எருக்கி பிதுக்கிறான்டா நீர் கசிவு கிடையாது இது நீரழிவு சாந்தி நீ குளிக்கும் போது நான் முதுகு பின்னாடி என்ன செய்ய நான் சொரிஞ்சு விடுவேன் அழுக்கு சொரிஞ்சு விடுவே உங்க அம்மா எங்க ஏய் அவங்க அம்மா ஏன்டா இருக்கப்பாங்க என் பக்கத்துல இருப்பாங்க எப்படி தெரியுமா காதல் எங்க சக்கரவர்த்திகளா கட்டான கட்டளகி நீ கனிவான பெச்சலகி கட்டான கட்டளகி கனிவான பெச்சலகி கட்டான கட்டளகி நீ கனிவான பெச்சலகி சாட சொல்ல பாக்குறையே ரங்கம்மா உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லமா அப்புறம் சொல்ற

போய் வந்தே தங்கம்மா நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா நீ அங்கே தம்பி கவக்கம்ப முட்டு கொடுத்துட்டு காமாடுதலமாட உன்னை அறையுவேன் மேடம் வாங்க அவரோட என்ன இங்கே வாங்க நீங்கள் போலதே ஏன்னா ஒரு பத்தினியை சந்தேகப்பட்டதுக்கு என் செருப்படுத்த என் தலையில் அடிச்சுக்கிறேன் போலேன்னு சொல்றியா கோமிய வாடா அடிக்கிறது வந்துட்டானா போம்மா அவன் என்னைக்கு காலுகளை உண்ணியா ஆ வெரி குட் தம்பி நீங்கள் இங்கே வாங்க என் கண் பார்வையிலே இருங்க இப்படியே இருங்க அவை வந்து வேற பார்வையிலே இரு அந்திஜா என் நேரத்தில் அண்ணமே உன்ன என் அந்திஜா என் நேரத்தில் தம்பி நீங்கள் நாலு பேரும் என்னுடைய புத்தர்கள் சொல்லுங்க புத்தர் தோசை இல்லாமல் இருங்க அவை அங்கே போனால் நிறுத்திடு மச்சேன் நீ ஆண் கத்துற அதே கியூ ஆண் கத்தணும் குழந்தை

அந்திஜா என் நேரத்திலே அண்ணே நீ உன்னை எண்ணி அந்தி சாயு நேரத்திலே அண்ணே நீ உன்னை எண்ணி அடங்கர போய் வந்தே ரங்கம்மா என்ன மொட்டலாகும்பேன் ஆப்பா انا கரெக்ட்டா அளவு வைக்கிறான்னா இவன் தான் சென்ட்ரிங் அருள்மிகு பாலடியான் திருக்கோவில் ஆடி சிறப்பு விழாவை முன்னிட்டு நமது அம்பலகாரர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் கதம்பம் என்னும் பயப்படாதனே அண்ணன் இங்கே வானே மதவனே நீ பண்ணுற தப்பு இங்கே வா நான் விருந்தது வந்து உன்னை பார்க்க வந்திருக்கேன் சூழக்கடலாம் இருக்க வந்திருக்கேன் உன்னே பார்க்க வந்து அத்தகைய பக்கம் தானே அவனுக்கு எச்சு புத்தி இருக்குமா இல்லையா ஆமா புதுக்கோட்டை மாவட்டம் நகரப்பட்டி ஜல்லிக்கட்டி பேரவை மருதிராஜா கேடி கேபிஎல் முப்புள்ளியான் ஆனந்த் சார்பாக நகரப்பட்டி ஜல்லிக்கட்டி பேரவை மற்றும் கல்லுப்பட்டி அருள்மிகு முத்துமாரியம்மன் திருப்பணி குழு இளைஞர்கள் சார்பாக நமது அன்பாலயத்திற்காக ஐநூத்தி ஒன்று ஆமா ஐநூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்து ஆமா ஒரு ரூபா கடை என்னைக்கு இருந்தாலும் நான் பார்த்து நான் கொடுத்துருவேன் கவலைப்படாதானே அவற்ற சீப்பே இருக்கா

நேரத்தில் அண்ணமே உன்னை எண்ணி அத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா சும்மா நிக்கிறவனுக்கு போய் போய பாரு பிள்ளை சொன்ன வார்த்தைய காப்பாத்துறேன் பாரு இவன் சுத்தி சுத்தி எப்படி அவன் லட்டு உருண்டிய தின்றுவான் மாடு புடி மாடு இல்ல இது கிடமாடு

அனைமலை பட்டி பாலுக்கார ராசு கோனார் மகன் ரமேஷ் சரவணன் இருவரும் சேர்ந்த அன்பாளையத்துக்கு ஆயிரத்தி ஒன்று நன்றி அன்பு உறவை ஏழை அடே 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 உள்ள புருஷன் படுத்து கிடக்காண்டாட்டே அவனுக்கு என்ன லென்த் பிரச்சனையோ முக்குலையே அடே பாட்டு மறந்து வச்சுரா

தொடச்சு தொடச்சு அதில் பெரிய பாலமே விழுந்து வச்சாடா போடா என்னது மணங்கி நீமா நீ என்ன மயத்துக்கு அங்கே அக்கறது பழகுற மொத நீ விளையை வாடா இந்த பூனையை பால் குடிக்குமான் மூஞ்சி வச்சுக்கிட்டு என்னெல்லாம் சேட்டை பண்ணிட்டு இருக்கேன் பால் குடிக்குமா பாலவே குடிப்பாங்க குடிப்பியா பார்த்தா தெரிச்சு பண்ணுறாங்க உங்க மேல காதல் சே கருவே பிலையே i'm